தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து தமிழக புதுச்சேரி எல்லைகள் முழுவதுமாக தேர்தல் துறையின் கட்டுப்பாட்டில் வந்தது. அனைத்து சோதனைச் சாவடிகளிலும் இரவு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு செய்தார். பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. தமிழகத்தோடு சேர்ந்து புதுச்சேரியிலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறுவதால் இந்த தேர்தலை முறையாகவும் அமைதியாகவும் நடத்த புதுச்சேரி மாநில தேர்தல் துறை பல்வேறு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதில் குறிப்பாக புதுச்சேரியில் இருந்து மது கடத்தல், தமிழகத்தில் இருந்து கணக்கில் வராத பணம், பொருட்கள் புதுச்சேரிக்குள் வந்துவிடாமல் தடுக்க புதுச்சேரியின் தமிழக எல்லைப் பகுதிகளான கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் எல்லைகளாக அமைந்துள்ள பல்வேறு இடங்களில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டும் பறக்கும் படையின் 24 மணி நேர கட்டுப்பாட்டில் தீவிர வாகன சோதனை செய்யப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் எல்லைகளை தேர்தல் துறையின் முழு கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி கடலூர் எல்லைப் பகுதியான தவளக்குப்பம், முள்ளோடை மற்றும் சோரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு எல்லைப் பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோதனைச் சாவடிகளை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் இரவு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். சோதனைச் சாவடியில் வைக்கப்பட்டுள்ள வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனைச் சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினர் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் சோதனைச் சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து உரிய அறிவுரைகளையும் வழங்கினார். தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள அனைத்து எல்லைப் பகுதிகளிலும் இரவு முழுவதும் தொடர் ஆய்வில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.